போதைப்பொருள் வலையமைப்பில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்புத்துறை மற்றும் அரச கட்டமைப்பில் உள்ள ஏனைய அதிகாரிகள் அனைவரும் உடனடியாக அந்த வலையமைப்பிலிருந்து விலக வேண்டும். அவ்வாறு அவர்கள் தாமாக விலகவில்லை என்றால் அதிகாரமுடையவர்களால் அரச துறையிலிருந்து அகற்றப்படுவர். எனவே அதிலிருந்து உடனடியாக விலகிவிடுங்கள், இல்லையெனில் நாங்கள் உங்களை அகற்றுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். நிகழ்வில் தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, பாதுகாப்புத்துறையை தூய்மைப்படுத்தினால் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க முடியும் என்ற கருத்து சமூகத்தில் நிலவுகிறது. அது உண்மையான கருத்தாகும். பாதுகாப்புத்துறைக்கு தகவல் வழங்கினால் தகவலை வழங்கியவரை தேடி உடனடியாக இனம் தெரியாத நபர்கள் வருவதாக சிலர் கூறுகின்றனர். இதனை முடிவுக்கு கொண்டு வர அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பாதுகாப்பு பிரிவில் அதிகளவான இடைநிறுத்தல்கள் இடம்பெறும் காலம் இதுவாகும். நாம் பெருமளவிலான அதிகாரிகளை இடைநிறுத்தியுள்ளோம். ஏனைய அதிகாரிகளை உடனடியாக அந்த வலை அமைப்பிலிருந்து வெளியேறுமாறு எச்சரிக்கின்றோம். பொதுமக்களுக்கான வேலை திட்டத்தை நாம் கட்டியெழுப்புவோம். இந்த அழிவுக்கு எதிராக பரந்தளவில் குரல் கொடுப்பதும் அதில் இருந்து மக்களை பாதுகாப்பதுமே அந்த பொது வேலை திட்டமாகும். தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கிராம மட்டத்தில் இருந்து வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றனர். குறித்த பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவில் உள்ள தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் அதன் அங்கத்தவர்கள் நாடளாவிய ரீதியில் இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவர். கைது செய்தல், புனர்வாழ்வு அளித்தல், நிவாரணம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு படிமுறைகளில் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை அதிலிருந்து மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். இதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய சந்தர்ப்பம் இதுவாகும். எந்த சந்தர்ப்பத்திலும் தனித்து இதனை செய்ய முடியாது. அரசாங்கத்தாலோ போலீசாரோ அரச பொறிமுறையாலோ தனித்து இதனை இல்லாது ஒழிக்க முடியாது. எனவே இணைந்து இந்த சவாலை எதிர்கொள்வோம் என அழைப்பு விடுக்கின்றேன். அதேவேளை போதைப்பொருள் பாவனைக்கு அடிமை ஆனவர்களுக்கும் அவற்றை விற்பனை செய்பவர்களுக்கும் இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்கின்றேன். இன்றில் இருந்து உடனடியாக வெளியேறுங்கள். இந்த மாயாஜால புயலை நிச்சயம் நாம் கட்டுப்படுத்துவோம். போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுபட அச்சப்பட வேண்டாம். உங்களை பாதுகாப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். போலீஸ், இராணுவம், சுங்கம், குடிவரவு, குடி அகழ்வு திணைக்களம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு பிரிவு என அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி தேசிய ஒருங்கிணைப்பு மத்திய நிலையம் ஒன்றை நிறுவுவோம். எனவே இனியும் எவருக்கும் ஒளித்திருக்க வாய்ப்பில்லை.
நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளவர்கள் யார் என்பதை இனம் கண்டுள்ளோம். அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பதையும் அறிவோம். எனவே யாருக்கும் தப்பிச் செல்ல இடமளிக்கப்பட மாட்டாது. நாட்டையும் மக்களையும் எதிர்கால சந்ததியினரையும் மிக குறுகிய இந்த கூட்டத்திற்கு இரையாக்க இடமளிக்க முடியாது. நாட்டை ஆட்கொண்டுள்ள போதைப்பொருள் என்ற பேரழிவை தோற்கடிப்பதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இங்கு நாம் தேர்ந்தெடுப்பதற்கு இரு வழிகள் உள்ளன. அவற்றில் ஒன்று இவற்றை அவ்வாறே விட்டுவிட்டு பயணிப்பது ஆகும். மற்றையது அவற்றை தோற்கடிப்பதற்கான சவாலை ஏற்று நடப்பதாகும். அந்த வகையில் எமது அரசாங்கம் இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்திற்கு எதிராக மோதுவதற்கு தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளது. நாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களில் 64% போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களாவர். 18-26 வயதிற்கு இடைப்பட்ட இளம் தலைமுறையினரே போதைப்பொருள் பாவனைக்கு பாரிய அளவில் அடிமையாகியுள்ளனர். எனவே அதனை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இவ்வாறு போதைப்பொருள் பாவனைக்கு அடிமை ஆகுகின்றவர்களின் பெற்றோர் பாரிய நெருக்கடிகளையும் அசௌகரியங்களையும் எதிர்கொள்கின்றனர். எந்த வகையிலும் இந்த நிலைமை தொடர்ந்து செல்வதற்கு இடமளிக்கப்பட முடியாது. இதனால் குற்றங்களாலான ராட்சியம் உருவாகியுள்ளது. இவற்றால் ஏற்படக்கூடிய வீதி விபத்துகளால் பெருமளவான உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றன. சிறுவர் மற்றும் பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களில் போதைப்பொருள் பாவனை பெரும் பங்கு வகிக்கிறது. அது மாத்திரமன்றி இவற்றை அடிப்படையாக கொண்டு பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. போதைப்பொருள் பாவனையாளர்கள் மாத்திரமன்றி முழு சமூகமும் அதற்கு இரையாகும் துரதிருஷ்டவசமான சூழல் காணப்படுகிறது. எனவே இந்த பேரழிவை தோற்கடித்து இளம் சந்ததியினரை நாம் பாதுகாப்போம் என உறுதியளிக்கிறேன். குறிப்பாக இவற்றுடன் தொடர்புடைய பாரிய பண பரிமாற்றமும் சமூகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சில போதைப் பொருட்கள் 1 கிலோ சுமார் 2 கோடி ரூபாவாகும். அவ்வாறு இருக்கையில் போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரால் 8,000-900 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகின்றன. இதுவரை காலமும் பதிவாகியுள்ள சகல துப்பாக்கிச் சூடுகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையாகும். களுத்துறை மற்றும் ஹம்பகா உள்ளிட்ட பல பிரதேசங்கள் குறிப்பிட்ட சில நபர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இவற்றை அடிப்படையாக கொண்டே ஆங்காங்கு துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. போதைப்பொருள் பரிமாற்றத்துடன் தொடர்புடையவர்களிடம் காணப்படும் நிதி பலத்தை கொண்டு அவர்கள் அரச கட்டமைப்பையும் ஆக்கிரமித்துள்ளனர். அதில் பாதுகாப்பு பிரிவுகளும் உள்ளடங்குகிறது. சில இராணுவ முகாம்களில் T-56 ரக துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவற்றுடன் தொடர்புடைய 35 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாதுகாப்பு துறைகளுக்குள் ஓர் கருப்பு ராட்சியம் உருவாகியுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் வாகனமின்றி இலக்கு தகடு வழங்கப்பட்டிருக்கிறது. குடிவரவு குடி அகழ்வு திணைக்களத்தில் சில அதிகாரிகள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கியிருக்கின்றனர். இவ்வாறு அரச கட்டமைப்பின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள கருப்பு ராட்சியம் இல்லாது ஒழிக்கப்படும். நாட்டில் மக்கள் வாத ஜனநாயக ராட்சியம் மாத்திரமே காணப்படும் என நாம் உறுதியளிக்கின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.